சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டு பாடலை பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டார். சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் மே 11ஆம் தேதி மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை பகுதியில் உள்ள மாபெரும் திடலில் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கும் வகையிலான பாடல் இன்று வெளியிடப்பட்டது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பால்மோர் விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாமக தலைவர் anbumani ramadoss பாடலை வெளியிட்டார். தம்பிகளே புறப்படுங்கள், தங்கைகளே புறப்படுங்கள், அன்புமணி அழைக்கிறார் வாங்க என்ற பாடலின் ஒலி ஒளி வடிவங்களை அவர் வெளியிட்டார்.
அழைக்கிறார், அழைக்கிறார், நம்ம அன்புமணி அண்ணன் நம்மை அழைக்கிறார். வா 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 வா, போர் முரச கொட்டிக்கிட்டே புறப்பட்டு வா வா. தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க, அண்ணன்மாரை புறப்படுங்க, அக்காமாரை புறப்படுங்க, நம்ம அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் வாங்க. பாட்டாளி மக்கள் நாட்டை ஆளனு வாங்க. பாட்டாளி மக்களின் வாழ்வு செழிக்கவே போராடும் அன்புமணி அண்ணன் அழைக்கிறார். பாட்டாளி கூட்டத்தை கூட்டாளியாக்கிய மருத்துவர் ஐயாவும் நம்மை அழைக்கிறார். தம்பிகளை புறப்படுங்க, தங்கைகளை புறப்படுங்க.
அப்போது பேசிய அவர், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சமூக நலத்திட்டங்கள் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த மாநாடு நடத்தப்படுவதாக கூறினார். தமிழ்நாட்டின் மிக மிக பின்தங்கிய மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு சிறப்பு திட்டம் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இந்த மாநாடு நடத்தப்படுவதாக அவர் கூறினார்.
வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனைப்படி இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டின் முக்கிய கோரிக்கைகள், இந்த மாநாட்டின் தேவைகள்: தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், அதன் அடிப்படையிலே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 20 மாவட்டங்கள் மிக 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 பின்தங்கிய மோசமான நிலையில் இருக்கிறது.
அந்த 20 மாவட்டங்களில் 15 மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். கல்வியில கடைசி இடங்களில் இருக்கிறது. சுகாதாரமே இல்லாத மாவட்டம். தனிநபர் வருமானம் மிக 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 தமிழ்நாட்டில் மிக குறைவான பகுதி இந்த வட மாவட்டங்கள். மனித வளர்ச்சி குறியீடுகள், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ், இதுல பாத்தீங்கன்னா கடைசி இடத்துல இருக்கு இந்த மாவட்டங்கள். வன்னியர்கள், பட்டியலின மக்கள் இவர்களை வாக்கு வங்கிகளாக இவ்வளவு காலமாக பயன்படுத்தி இவர் முன்னேற விடாமல் இவ்வளவு காலமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் வருகின்ற 11ஆம் தேதி மாமல்லபுரத்திலே மாநாடை நடத்த இருக்கின்றோம். இந்த மாநாட்டில் பல முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றோம்.
இந்த மாநாட்டில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் முக்கிய பிரமுகர்கள் வர இருப்பதாக கூறிய அவர், தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து தரப்பு மக்களும் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டுமென அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் செயலாளர் அருள், இணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.